My name is Param Guhanesh.
சரி, okay. Where is your mother? Father யாரும் வந்திருக்காங்களா? Oh oh mother father both of you.
மொத்தம் ஆறு பேர் வந்திருக்காங்க. Mother, father, sister, both sister and சித்தா, சித்தப்பா.
சித்தா. ஓ, அந்த ரோ ஃபுல்லா சேம் ஃபேமிலியா?
பெரியப்பா, பெரியம்மா, பெரியப்பா, பெரியப்பா, சித்தப்பா. இந்த பச்சை கலர் நைட்டி போட்டிருக்காங்களோ ஒரு ஆன்ட்டி, அவங்க மட்டும் இல்லாம மீதி எல்லாரும் தெரிஞ்சவங்க தான்.
நான் அப்பவே நினைச்சேன் குடும்பத்தை கூட்டு வாங்கன்னு தான் ப்ரோமோ கொடுத்தோம், ஊரையே கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க.
ஊர்லாம் இல்லை, குடும்பம் மட்டும்தான்.
கொடுமையா?
சி, குடும்பம் மட்டும்தான்.
Hi Hi Keerthana.
Hi. Hi.
ஏய், செம்ம கியூட்டா இருக்கு. பல்லு எப்போ விழுந்துச்சு?
பள்ளி எப்போ விழுந்து?
மல்லி கட்சி தின்றுச்சு.
விழுந்து இல்ல, கடிச்சு தின்னு.
சரி, முதல்ல நிக்க கூப்பிடுங்க, நாங்க அவங்களை கலாயணும்.
அண்ணன் தான் நீங்கள்.
இது விடுறதாவே இல்லையா?
நல்லா தானே இருக்குது?
நல்லா தானே இருக்கு.
நல்லா தான் இருக்குது.
எஸ், அதே மாதிரி
அண்ட் ஃபைனலி நான் ஒரு சர்ப்ரைஸ் கண்டேன். பாத்தீங்களா எப்படி இருக்கு சர்ப்ரைஸ்?
நல்லாவே இல்லையே.
இப்போ புரியுது நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு. நான் வந்துட்டேன்ல, don't worry, I am there for you.
நீதான்
Thank you Nikki.
நானும் ஒன்னு சேர்ந்து கலாய்க்கிறேன். நானும் அங்கிருந்து காத்துக்கிட்டே தான் இருந்தேன். ஒரே ஆட்டம் ஆட்டம் கொண்டாட்டம் செம்மையா இருக்கு கூட.
யா, நீங்க இல்லாம நான் ஒரே ஜாலியா ஃபன்னா இல்ல, கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுடா.
அது உண்மையா ஒத்துக்கோ.
இல்ல, நீங்க வந்துட்டீங்கல்ல, ஒரே தைரியமா இருக்கு.
ம், நான் பாத்துக்கிறேன், don't worry.
எஸ்,
Hi பத்தியா, இப்படிதான் ஹிப்னோடைஸ் பண்ணணும்.
Hi.
How are you?
Fine.
Fine. What is your name?
Kanishka.
Kanishka. இதுதான் எனக்கு பின்னாடி இருந்து நெஞ்சில இஸ்கா இஸ்கான்னு கேட்டது நீங்க தானா? உங்க அம்மா யாரு?
தோ.
ஏய் நயன்தாரா வந்திருக்கீங்களா மேடம்? சொல்லுவல. ஐயோ, செட்டு ரெடி பண்ணி என்ன நீங்க?
என்னடா பண்ணிட்டு இருக்க?
இல்ல, அது மேடம் வந்திருக்காங்க, நான் ஒரு செல்ஃபி எடுத்துன்னு வந்துடுறேன்.
டேய் நிக்கி, அது அவங்க அம்மா
மாதாஜி,
அல்ல, அவங்க பார்த்தாச்சு. இந்த பேசுங்க.
என்ன ஏதோ ஒரு பெரிய பேச்சாளர் மாதிரியே இருக்கிறீங்களே. Hi.
Hi.
Hello.
Hello.
Tata.
டேய் பேசுடா.
இல்ல செம்மையா மிரட்டுவாங்களோ உங்க அம்மா?
ஆஹா, மிரக்க மிரட்ட மாட்டாங்க.
உங்க அம்மா மாதிரியே நீங்களும் ரொம்ப அழகா இருக்கிறீங்களா? ஒரே குடும்பத்துல இந்த குடும்பத்துல நான் பிறந்திருக்கணுங்க. இல்ல உன் குடும்பத்துல பிறந்ததும் கௌரவமா தான் நினைக்கிறேன்.
கௌரவம் சைடு வாங்குது.
ஐயோ சமாளிக்க முடியலையே.
உங்களுக்கு நயன்தாரா பிடிக்கும் நீங்களே, நயன்தாரா மாதிரி ஏதாவது டயலாக் சொல்றீங்களா? காதுங்க
நயன்தாரா மாதிரி டைலாக்கா?
சொல்லுங்க.
அவள் அபார்ஷன் பண்ணிட்டு வந்தாலும், இல்லை அரைகுறையா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலும், இல்லை அவுத்து போட்டு வந்தாலும், அவள் நல்லவளோ கெட்டவளோ உனக்கு என்னடா வந்துச்சு? அவள் என்ன பண்ணாலும் அது அவளோட வாழ்க்கை. உன் கணக்கு அவள் கெட்டவளா தெரிஞ்சா என்ன வேணா பண்ணிடுவியா?
எப்படி? This is one of my very very favourite dialogue. இல்ல செம மாசான டயலாக் இல்ல இது.
இல்ல ஏன்டா நான் இந்த டயலாக்கை கேட்டேன்னு நான் அழகா ஸ்வீட்டா காதுங்க தானே கேட்டேன். ஏங்க இப்படி எல்லாம் பேசுற? Why mummy you daughter like this? நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்களா டயலாக?
இல்ல, இல்ல. அதெல்லாம் தானா வரும் அவளுக்கு.
சரி நீங்க பாட்டு பாடுவீங்களா?
பாட்டெல்லாம் பாடத் தெரியாது. நீங்கலாம் இங்க இருக்க மாட்டீங்களே! பாடுனா?
சரி சோ முடியல பாடுறீங்களா?
ஓகே பாடுறேன். கண்டிப்பா.
சரி நான் ஒரு பாட்டு பாடுறேன், நீங்க சேர்ந்து பாடணும்.
ஆ பாடுங்க. <laughs> சரி பாடுங்க.
ஆ சரி டியூன் ரெடி பண்றேன். பாட்டா?
ஆ ம்.
வாடா அக்ரூவல் வாங்கியாச்சு, குடிச்சுக்கோ அண்ணே.
ஓகே,
ம் ஜங்குல உட்காந்துட்டு பாடுவேன். ம் என்ன என்ன பாட்டு என்ன தோணுதோ?
என்ன தோணுதோ பாடுங்க. எஸ்.
ஓகே.
என்னது?
இல்ல டியூன்
கண்மணி அன்போடு காதலன் நான்.
கண்மணி அன்போடு காதலன் நான்.
என்ன என்னது வாக்குறுதி சொல்ற மாதிரி கூட சொல்லி.
சரி நீங்க எடுங்க, அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க.
ஓகே.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதம் லெட்டர்னு வச்சுக்கோங்க, இல்ல ஆடு பசங்க ஷோன்னு வச்சுக்கலாங்க.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
எங்க அந்த ஓசை?
பொன்மணி.
நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
நம்ம ஒண்ணும் செய்யல.